வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. விடுதலை திரைப்படம் வெளிவந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை அடக்குமுறை, அரசு பயங்கரவாதத்தை ரொம்ப அப்பட்டமாக காண்பித்த திரைப்படமாக அது விமர்சன அடிப்படையில் ஒரு நல்ல பேர் அந்த படத்துக்கு கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் வீரப்பன் தேடுதல் வேட்டை, வாச்சாத்தி சம்பவங்கள், பழங்குடியினரையும் மலை கிராம மக்களையும் எப்படி இந்த போலீஸ் நடத்துது, இது எல்லாவற்றையும் இணைச்சிருப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கால் நூற்றாண்டுகளாக நடைபெற்ற இந்த அரசு பயங்கரவாத காவல்துறை தேடுதல்களில் எப்படி ஒரு வாயில்லாத பிள்ளைன்னு சொல்லுகிற மாதிரி இந்த எளிய மக்கள் மீது, மலைவாழ் மக்கள், பழங்குடியினர் இவர்கள் மீது இந்த போலீஸ் நடத்திய வேட்டை, இதை எப்படி புரிந்து கொள்வது, அதே சமயம் புரட்சிகர அமைப்புகள் எப்படி செயல்பட்டாங்க, அவங்க இந்த மக்களை கேடயமாக பயன்படுத்தினாங்களா, அவர்கள்ட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை, போலீஸ் அவங்களை எப்படி அணுகுச்சு, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிச்சு. அது தமிழ்நாட்டில் வந்து கலியபெருமாள், தமிழரசன் இவர்களுடைய கதையை அப்படி தழுவி எடுக்கப்பட்டதாக, அவர்களை மாதிரியே கொண்டு போகிற மாதிரி எடுக்கப்பட்டதாக தான் அவர் வெற்றிமாறனே சொன்னார். இப்போ இந்த நிலையில் அந்த படத்தினுடைய விடுதலை டூவினுடைய அப்டேட் எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா படம் முதல் பாகம் வந்து ரொம்ப நாள் ஆன நிலையில் அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில் அந்த படக்குழுவினர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மாதிரி வெளியிட்டிருக்கிறாங்க. சூரி அதை எடுத்து வெளியிட்டிருக்கிறாரு, சூரி நாயகனாக நடித்ததுனால். அதில் பார்த்தீங்கன்னா அருவாள் சுத்தியல் அப்படிங்கிற மாதிரியான இதோட அந்த விடுதலை டூ இருக்குது. அது வந்து பலரை வந்து அப்படியே ஒரு ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு, பலருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு, பலர் ஏ என்னப்பா இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லணும். ஏன்னா இடதுசாரி கருத்தியல் தான் நம்ம தமிழ் சினிமாவில் எல்லா ஹீரோக்களும் பேசுனது. ஆனால் இடதுசாரி கருத்தியலாக பேசுவார், அதை தன் தான் ஒரு பண்ணையாராக இருந்து பேசுவார். பண்ணையார்த்தனம் ஒளிந்து விடாமல் இடதுசாரி அரசியல் பேசுவாங்க. அதாவது தொழிலாளர் தொழிலாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக நமது கதாநாயகர்கள் போராடுவாங்க. கடைசி பார்த்தா அவர் ஒரு பணக்கார வீட்டு பையனாக இருப்பார். இந்த மாதிரி பெரிய அளவில் இந்த சிஸ்டம் மாறிடாமல், இந்த சமூக கட்டமைப்பு அவர்கள் உருவாக்கிய அந்த ஒழுங்கு, யார் யார் எங்கெங்கே இருக்கணுங்கிறது அது மாறிடாமல், ஏ சம்பளம் ரொம்ப குறைக்காதப்பா, கொடுத்துருப்பா, அவனுடைய இதை தேவைகளை பண்ணுப்பா, எப்பா அவனுடைய கல்யாணத்துக்கு செலவு பண்ணியிருப்பா, இந்த மாதிரி பண்ணையாருங்கிற அமைப்பும் முதலாளிங்கிற அமைப்பும் எந்த விதத்திலும் பாழ்பட்டு விடக்கூடாது, அவன் தொழிலாளிகள் உணர்வு பெற்றக்கூடாது, முதலாளி நல்ல முதலாளியாக இருக்கணும், பண்ணையார் நல்ல பண்ணையாராக இருக்கணும். இந்த மெயின்டைன் இதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க தமிழ் சினிமாவில். அப்படி தான் படங்கள்லாம் வந்தது. இருந்தாலுமே ஒரு கதாநாயகன் என்பவன் ஒரு பணக்காரத்தனத்தை ஆதரித்து பேசுவனா இருக்க மாட்டான், ஏழைகளின் பக்கம் நிற்பவனாக தான் வருவான். தமிழ் cinema, தெலுங்கு cinema, எல்லா சினிமாவும் தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் அப்படி ஒரு தன்மை வந்து எப்பவுமே இருக்குது. அது எம்ஜிஆர் பாணியும் கூட. ஏழைகளுக்காகத்தான் ஒருத்தன் ஒருவன் இருக்கணும், தன்னை விட கஷ்டப்படுறவங்களுக்காக தான் உழைக்கணும். இந்த கான்செப்ட் எம்ஜிஆர் பாணி. அதுக்கப்புறம் அந்த சினிமா கதாநாயக தனங்களும் அதை வந்து கையில் எடுத்து பண்ணாங்க. இந்த நிலையில்தான் உண்மையில் பாட்டாளி வர்க்க அரசியல், உழைக்கும் மக்களுக்கான அரசியலை பேசிய சினிமாக்கள் வந்த காலகட்டம்ங்கிறது எண்பதுகள். இப்போ இன்னைக்கு விடுதலை படம் பார்ட் டூவில் அறிவால் சுத்தியல் அப்படிங்கிற விஷயத்தை போட்டது இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறாங்க. புரட்சிகர அரசியல், மார்க்சிய அரசியல், சிவப்பு அரசியலை பேசுகிறாங்கங்கிறது ஒரு இன்று ஒரு இதாக இருக்குது. இன்றைக்கி வெளிப்படையாகவே அதெல்லாம் போட்டு பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி முற்போக்கு அரசியல் என்பது சினிமாவில் ஒரு மார்க்கெட்டாக மாறி இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம்தான். எப்போவுமே மக்களுடைய பொது புத்தியில் உங்களுக்கு வந்து மக்களுக்கு எதிரான கருத்துக்களே பொது புத்தியாக இருக்கும். இடஒதுக்கீடு கூடாது, இடஒதுக்கீடு தப்பு, அதன் மூலமாக தான் சாதி வளருது, இதைத்தான் மார்க்கெட்டாக வச்சுருப்பாங்க. எங்கள் முதலாளி தங்க முதலாளின்னு பாடுவதை தான் மார்க்கெட்டாக்கி ஹீரோயிசம் ஆக்குனாங்க. இப்படியெல்லாம் இருந்த காலகட்டங்களில் இப்போது வெளிப்படையாக பாட்டாளி வர்க்க அரசியல், உழைக்கும் மக்களுக்கான அரசியலை வெளிப்படையாக பேசி அந்த இதுதான் நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்லியே திரைப்படங்கள் வருங்கிறது ஒரு காலத்தில் அடைந்த ஒரு வளர்ச்சி, ஒரு வேகம், ஒரு நல்ல மாற்றம் என்று கூட சொல்லலாம். ஆனால் இதற்கு விதை வந்து எண்பதுகளிலே இருக்குது. ஆந்திராவில் நக்சல் போராட்டம் நடைபெறுகிறது, அங்கே நக்சல் புரட்சி வருகிறது. வசந்தத்தின் இடி முழக்கம் என்ற பேரில் அங்கே வந்து அழித்தொழிப்பு இயக்கங்கள் உருவாகிறாங்க. அதாவது பண்ணை அடிமைகளாக, கொத்தடிமைகளாக நில விவசாயிகளை வைத்திருக்கும் போது அந்த விவசாயிகளில் கிளர்ந்திருந்து சில அமைப்புகளாகி பண்ணையார்களை குறிவைத்து அழிச்சாங்க. அந்த மாதிரி நக்சல் அமைப்புகள் வந்தது. அது ஆந்திரா கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் அவர்களை அழிப்பதற்கான வேலைகளை பண்ணாங்க. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சியில் எண்பதுகளில் வந்து நக்சல் அழிப்பு நடந்ததெல்லாம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த எண்பதுகளின் காலகட்டத்தில் ஆந்திராவில் எழுந்த அந்த வசந்தத்தின் இடி முழக்கம், வசந்தத்தின் பேர் இடி முழக்கம்ங்கிற அந்த அந்த நக்சல்பாரிகளினுடைய குரல் தாக்கம் தமிழ்நாட்டின் வட தமிழகத்திலும் எதிரொலித்தது. அது தமிழ் சினிமாவிலும் எதிரொலித்தது. எச்சில் இரவுகள்னு ஒரு படம் வரும், அலை ஓசைன்னு ஒரு படம், ஏழாவது மனிதன் ஒரு படம், கண் சிவந்தால் மண் சிவக்கும் அப்படிங்கிற படம், சிவப்பு மல்லி, சிவப்பு மல்லி ரொம்ப அப்பட்டமாக பேசிய படங்கள். இதெல்லாம் எண்பதுகளின் தொடக்கத்தில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் நடைபெற்ற அந்த நக்சல் புரட்சி, அந்த அந்த வட தமிழகத்தோட ஆந்திரா பார்டரோட வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி இந்த பகுதிகளெல்லாம் நக்சல் அமைப்புகள், நக்சல் உணர்வாளர்கள், சிவப்பு சிந்தனையாளர்கள் அதிகமாக இருந்த மாவட்டம்னா தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், கடலூருங்கிற அந்த வட தமிழகம் தான். அந்த பகுதிகளில் தான் இந்த நக்சல் எழுச்சி இந்த மாதிரியான படங்கள் வந்தது. அங்கே பாதிக்கப்பட்டதும் அந்த பகுதியை சேர்ந்த தோழர்கள், தொழிலாளர்கள் தான் அதில் நக்சல் படுகொலையில் கொலை செய்யப்பட்டாங்க. இந்த நிலையில் இந்த மாதிரியான படங்கள் தமிழ்நாட்டிலையும் வந்திருக்கு, தமிழ் சினிமாக்கள்லையும் வந்திருக்கு. இப்போ அந்த ட்ரெண்டு முடிஞ்சு போச்சு. அதாவது எப்படின்னா அந்த எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பின்மை இருக்கும், வேலைவாய்ப்பு குறித்து ஒரு தேடல் இருக்கும், பட்டறை தொழிலாளி கதாநாயகனாக இருப்பாங்க. டி ராஜேந்தர் படமாக இருந்தாலும் சரி, முரளி படமாக இருந்தாலும் சரி, விஜயகாந்த் படமாக இருந்தாலும் சரி, ரஜினிகாந்த் படமாக இருந்தாலும் சரி, மேக்சிமம் அவங்களாம் ஏழைகளாக இருப்பாங்க, தொழிலாளிகளாக இருப்பாங்க, பற்ற வச்சுருப்பாங்க, லோக்கல் பற்ற. ஊர்காவலனில் ரஜினி சொல்லுவாப்புல பற்ற, லோக்கல் பற்ற அப்படின்னு ஒரு துண்டடி போட்டு போடுவாப்புல. ஏன் கமலஹாசன், கமலஹாசனுக்கு ஒர்க்கிங் கிளாஸ் ரசிகர்கள் குறைவு தான், அவருக்கு அந்த அந்த இது கொஞ்சம் ஃபேஸ் கட் கொஞ்சம் ஒத்து வராது, ஒரு உழைக்கும் தொழிலாளர் வர்க்கம் முகம். அவர் கூட நானும் ஒரு தொழிலாளின்னு ஒரு படம் நடித்தார், ஸ்ரீதர் டைரக்ஷன் நினைக்கிறேன். பாட்டெல்லாம் நல்லாயிருக்கும், படம் பெரிய லெவலில் போகலை, அது எம்ஜிஆருக்காக பண்ணி வச்சிருந்த கதைங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதில் ஏன் சொல்கிறேன்னா கதாநாயகர்கள் என்றாலே அவர்கள் தொழிலாளிகளாக தான் இருக்கணும். அதனால தான் விஜயகாந்த் வந்து அந்த இடத்த நிரப்புனார். அது சிவப்பு சிந்தனையாக தொழிலாளர்களுக்காக பேசுகிறது, அந்த அவர் கருப்பு முகம், அந்த ஒர்க்கிங் கிளாஸ் முகத்துக்கு விஜயகாந்த், முரளி, டி ராஜேந்திரன் பாருங்கள், பெரும்பாலும் பட்டறையில் இருப்பார், தொழிலாளியாக இருப்பார், ரிக்ஷா இழுப்பார்.
ஏழைகளுக்காக குரல் கொடுப்பாரு. அந்த மாதிரியான கதாநாயகர்களாக எண்பதுகளில் ஃபுல்லாக இந்த மாதிரியான டோன் படங்களை பார்க்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கமர்ஷியலாக ஒரு ஏழைகளுக்காக அரசியல் பேசிய படம்னா, அப்பட்டமாக மார்க்சியம், கம்யூனிசம், நக்சல் சிந்தனை, அழித்துழிப்பு இதை டச் பண்ணியும் சில படங்கள் வந்தது. அதுதான் நான் சொன்ன ஏழாவது மனிதன். தொழிற்சாலை தொழிற்சாலை கழிவுகள் ஒரு கிராமத்தை பாதிக்குது. அதை வந்து முதலாளிகள்லாம் சேர்ந்து தொழிலாளர்களை ஏமாற்றி அந்த கழிவுகளை எல்லாம் நோயாளி ஆக்குறாங்க. தங்களுடைய உபரிக்காக லாபத்துக்காக இதை தொடர்ந்து செய்கிறாங்கிறது தான் ஏழாவது மனிதன் கதை. அது ரகுவரன் அதில் கதாநாயகனாக நடிச்சிருப்பார். அதுலலாம் சாதிய கொடுமையும் பேசுவாங்க. அதாவது நக்சல் பாரி மார்க்சிய படங்களில் இன்று பேசுகிற தலித் அரசியலை அன்றும் பேசியிருப்பாங்க. சிவப்பு மலையிலும் பேசியிருப்பாங்க, அலை ஓசையிலும் பேசியிருப்பாங்க, ஏழாவது மணியிலிருந்தும் பேசியிருப்பாங்க. ஏன்னா தொழிலாளர்கள் விவசாயிகளாக பெரும்பாலும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருந்ததுனால அந்த அரசியலும் ரொம்ப இயல்பாக வரும். இப்போ பேசினதை விட வீரியமான அரசியல், சிவப்பு சிந்தனையோடு கலந்து சாதி ஒழிப்பு அரசியல், தலித் அரசியலாம் பேசியிருப்பாங்க. ஆனால் அப்போ தலித் பாலிடிக்ஸுங்கிறதெல்லாம் அவ்வளோ பெருசாக இல்லைங்கனால அது பெரிய லெவலில் விளம்பரம் ஆகலை. பட் அந்த படங்களும் சாதி ஒழிப்பை பேசியது, சாதி ஒழிப்பு வர்க்க சிந்தனையோடு இணைந்து பேசிய படங்கள் எண்பதுகளிலே வந்திருக்கு. எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டுகளெல்லாம் இது ரொம்ப வெளிப்படையாக பண்ணையார் எதிர்ப்பு, பணக்கார எதிர்ப்பு, நில உடைமையாளர்கள் எதிர்ப்பு, இந்த மாதிரியான வசனங்கள், அரசு பயங்கரவாதத்துக்கு எதிரான வசனங்கள் இதெல்லாம் நிறைய வரும். எம்ஜிஆர் ஆட்சி பீரியடில் வந்த படங்கள் எல்லாவற்றிலும் இந்த மாதிரியான கான்செப்ட் வந்து நிறைய வந்திருக்கு. நீங்கள் அந்த கண் சிவந்தால் மண் சிவக்கும் அப்படின்னு ஒரு திரைப்படம், அதில் ஒரு பாட்டு வரும் வைரமுத்து வரிகளில், மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம். அந்த வரியெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளவு புரட்சிகரமாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். அதில் ஒரு வரியெல்லாம் வரும், இனி பால் வரும் என்பதும் தேன் வரும் என்பதும் ஜோசியமானதடா. அது அதாவது என்னெல்லாம் சொல்லி, அதாவது ஒரு புரட்சியை தடுப்பதற்கு என்னெல்லாம் சொல்லி ஜோசியம் சொல்கிறது, இனிமே நல்லாயிருங்கிறது, கொஞ்சம் பொறுமையாக போன்னு சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்கிறது, இப்படியெல்லாம் தொழிலாளர் வர்க்கத்தை இந்த ஆதிக்க வர்க்கம் ஏமாற்றி வைத்திருக்கிறது. அந்த அந்த வரியைத்தான் நீ சொல்கிறது, இனி வருங்காலம் உனக்காக இருக்கும் அப்படிங்கிறது. அவன் இன்னைக்கு குடிசையில் இருப்பான், அவனுக்கு எனக்கு தினக்கூலி தேவை, அதை கொடுக்க மறுக்கின்ற இந்த பண்ணையார்த்தனம், பணக்காரத்தனம், இந்த முதலாளித்துவ அமைப்பு இனிமே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுகிற மாதிரி அந்த பாடல் வரிகள்லாம் அமைஞ்சிருக்கும். அந்த பாடலை பற்றி மட்டுமே தனியாக ஒரு பதிவு போடலாம், நான் போடுறேன் ஒரு நாள் அந்த பாடல் வரிகள் ஒவ்வொரு வரிகளையும் பண்ணிட்டு, வைரமுத்து வரிகள் நல்ல அருமையான வரி. நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு வீரியமான இடதுசாரி சிவப்பு சிந்தனை, நக்சல் சிந்தனை, பண்ணையார் எதிர்ப்பு திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் எண்பதுகளின் தொடர்ச்சியிலே வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம விடுதலையை கொண்டாடுறோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம ஒரு இடைவெளியை சந்தித்து விட்டோங்கிறேன். தொண்ணூறுகளுக்கு பிறகு, தொண்ணூறுகளுக்கு பிறகுங்கிறத விட அது எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதுலேயே ஒரு மாதிரியான மசாலா தன்மை மட்டுமே, ஹீரோயிசம் மட்டுமே நிற்கக்கூடிய ஒரு தன்மையாக தமிழ் சினிமா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு இந்த உலகமயமாக்கல் வந்துடுதுல்ல, நரசிம்மராவ் காலத்தில் அந்த ஓப்பன் பாலிசியில் எல்லாத்தையும் திறந்து விட்டதுக்கு பிறகு அந்த ஓப்பன் பாலிசியினுடைய குளோபலைசேஷன், பிரைவேட் செக்டர் தாராளமயமாக்கல், இதை குளோரிஃபை பண்ணி சங்கர், மணிரத்னம் இவங்க படங்களுடைய பேட்டர்னே பாருங்களேன், ஏழை பணக்காரன் விஷயத்தை எடுக்க மாட்டாங்க. கதாநாயகன் கதாநாயக கா காதலன் இருவருக்கும் வந்து வர்க்க பிரச்சனையாக இருக்காது. அந்த அவன் வந்து ரொம்ப ஒரு லோயர் மிடில் மிடில் கிளாஸாக இருக்க மாட்டான். அது வரையும் கதாநாயகன்லாம் பார்த்தீங்கன்னா, முரளிலாம் பார்த்தீங்கன்னா மூஞ்சில கறி அப்பிக்கிட்டு அழுக்காக தான் வந்து நிற்பாப்புல. முரளிலாம் பாடிக்கிட்டு இந்த மாதிரி இப்போ இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதற்கு பிறகு இந்த மணிரத்னனுடைய கான்செப்ட் தொண்ணூறுகளுக்கு பிறகு குளோபலைசேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வேலை தேடுகின்ற ஒரு கதாநாயகன், ரொம்ப மாடர்னாக இருக்கக்கூடிய கதாநாயகி, இந்த மாதிரியான அவங்களுடைய வர்க்கமே வேறையாக இருக்கும். அது தொண்ணூறுகளுக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏழை கதாநாயகன்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் அவங்க காமிச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப வந்திருக்காது, வந்திருக்கும் அங்கங்கே சில பிரபுதேவா படங்கள் இதெல்லாம் வந்திருக்கேன், இல்லைங்கள. அந்த கான்செப்ட் போயிருச்சு. அது வேலை இல்லாமல் இருக்காங்கிற கான்செப்டும் அதிகம் வர்றது கிடையாது. அதெல்லாம் எண்பதுகளின் தொடர்ச்சியில் வந்தது. ஸோ அந்த குளோபலைசேஷனுக்கு அப்புறம் தனியார் மையத்தை ஆதரிப்பது, அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய எல்லா கொள்கைகளையும் கொண்டாடுவது, பெப்சி கோக்கை படத்தில் காமிப்பது, இந்த மாதிரியான கல்ச்சரை மணிரத்னம், சங்கர் அவங்களுடைய பிராண்டாக உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த மாதவன், இந்த மாதிரி நடிகர்கள்லாம் அப்படி உருவாக்குனாங்க. அப்போ ரசிகர்களும் வந்து ஒரு வர்க்க சிந்தனை, சாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம்னு சினிமாவுக்கு கூட அதை கேட்கக்கூடிய நிலையில இல்லை. சினிமாவில் வர்றதே பெரிய முழுமை கிடையாது. சினிமாவில் பேசுகிற புரட்சி ஒன்றும் நடந்துட போகிறது கிடையாது. இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு ஏழை பணக்கார வேறுபாடு, ஒரு சமூக நீதி, நாங்களாம் ஏழைங்க, கஷ்டப்படுறவங்க, கருப்பாக உழைக்கும் இருக்கணும்னா கேவலமாக, இந்த மாதிரி டயலாக்லாம் கூட வந்துக்கிட்டு இருந்தது எண்பதுகளில். தொண்ணூறுகளுக்கு பிறகு அதெல்லாம் கிடையாது. ரொம்ப ஸ்டைலான செலவு, பிரம்மாண்டங்கள், சிஜிக்கள், இதன் மூலமாக சினிமா தேட்டருக்கு வர வச்சான். வேற மாதிரியான கான்செப்டை வச்சு நேட்டிவிட்டி குறைஞ்சிச்சு. தஞ்சாவூர், மதுரை இதையெல்லாம் வைத்து எடுப்பதை விட இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டங்களை வைத்து இழுக்கக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் நீர்த்து போக செஞ்சிருச்சு. இந்த கொஞ்சம் இடதுசாரி தொழிலாளர் வர்க்க உணர்வை வந்து அது மழுங்கடிச்சிருச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது இரண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு இப்போ கொஞ்சம் சமூக நீதி, மக்கள், உழைக்கும் மக்கள் தோழர்களுக்கான அரசியலுங்கிற இந்த விஷயம்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் வெற்றிமாறன் படத்தை நம்ம இவ்வளோ வியப்போட பார்க்குறோம். இருந்தாலும் வெற்றிமாறனுடைய இது வந்து என்னை கேட்டால் பெரிய விஷயம். ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் அதை ஒரு ஒரு நல்ல விஷயமா ஒரு விவாதத்துக்குரியதாக பண்ணுறாரு. இன்னும் நிறைய விவாதம் இருக்குது. விடுதலை படத்தினுடைய முதல் பாகத்தில் நிறைய கொஞ்சம் டிஸ்பியூட் இருக்குது. என்னங்க, ட்ரெயினை கவுக்கிறது சரியா? என்னதான் புரட்சி மார்க்சியன் பேசிட்டு மக்களை கொலை செய்வது சரியா? ட்ரெயினை கவுத்து விடுறது யாரு? ஆ இது நீ கேட்டால் மக்கள் புரட்சி. குண்டு வைக்கிறது சரியா? போலீஸ் செய்யலாம், இராணுவம் செய்யலாம், அவங்க செய்கிறது பயங்கரவாதங்கிறோம், அதுக்காண்டி நம்மளும் செய்யலாமா? இந்த மாதிரி விவாதங்கள் வந்தது. அதற்கெல்லாம் விடை காணும் விதமாக விடுதலை டூ வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏ முதல் காட்சியே ட்ரெயினை கவுக்கிற மாதிரி இத்தனை உயிர் போன மாதிரியான காட்சி தான். ஸோ அதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான நேரத்தில் அரசியலற்ற இளைஞர்கள் ரசிகர்களாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அரசியல், திராவிட இயக்க அரசியல், இடதுசாரி அரசியல், சமூக நீதி அரசியல், தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல், தமிழர்களுடைய வாழ்வாதார அரசியல், கர்நாடகா பிரச்சனை, முல்லை, இப்போ பாருங்க கர்நாடகா பிரச்சனைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
இது இது குறித்து எந்த உணர்வுமே இன்று பதினெட்டு வயது இளைஞனுக்கோ ஏன் முப்பது வயது இளைஞனுக்கு கூட இருக்காது. கர்நாடகா பிரச்சனைனா என்ன, காவிரி நீர் மேலாண்மை வாரியம்னா என்ன, இதுக்கு இது குறித்த ஒரு செய்தி கூட அவனை தெரிஞ்சுக்க விரும்ப மாட்டான், ஏதோ ஒன்று அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அரசியலற்று போய் தமிழர்கள் இருக்கிறாங்க. தமிழர்களை அரசியல் படுத்த வேண்டிய கடமை சினிமாவுக்கு இருக்குது. நீ அரசியல் படுத்தப்படாத படம்னு ஒரு படம் எடுத்தேன்னா அது அரசியலுக்கு எதிரான படம் தான். நீ இப்போ வள நான் வந்து பொதுவாக எடுக்கிறேன், மக்களுக்கு நல்லதும் சொல்ல மாட்டேன் கெட்டதும் சொல்ல மாட்டேன், பொதுவாக கமர்ஷியலாக எடுக்கிறேன்னு சில படங்கள் எடுப்பாங்க. அது மேக்சிமம் கெடுதலாக போய் தான் முடியும். ஸோ ஒரு படம் எடுக்கிற ஒரு ஒரு படைப்பாளிக்கு, ஒரு இயக்குனருக்கு, ஒரு மக்களுக்கு இது என்ன சொல்ல போகிறோம், இந்த சமூகத்தில் உள்ள கொடுமைகளுக்கு என்ன தீர்வு சொல்ல போகிறோம், மனித உணர்வுகளை பற்றி பேசுகிறோமாங்கிற அந்த உணர்வு கொஞ்சமாவது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான இயக்குநர்கள்லாம் இருந்ததுனால தான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அரசியல் தளத்திலையும் சமூக தளத்திலையும் செய்ய முடிஞ்சுச்சு. சினிமா சாதாரண விஷயம் கிடையாது. சினிமா கேமராவும் சாதாரண விஷயம் கிடையாது, பேனாவும் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இரண்டுமே மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டு அரசியலில் செய்திருக்கிறது. அந்த வகையில் விடுதலை படத்தினுடைய அப்டேட்லேயே அருவாளையும் சுத்தியிலையும் அவங்க போட்டிருக்காங்கங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் பார்க்குறேன். ஆமாயா, நாங்கள் ஒரு தொழிலாளர் அரசியலை முன்னெடுக்கிறோம், பாட்டாளிகளுடைய அரசியலை முன்னெடுக்கிறோம், யார் எங்களுடைய வர்க்க எதிரி நாங்கள் காமிக்கிறோம் என்று இந்த மாதிரியான அரசியலையெல்லாம் பேசி இளைஞர்களை வர வைக்கணும். ஏன்னா இன்றைக்கி வெற்றிமாறன் வந்து ஒரு ஒரு சமூக நீதி அரசியல் பேசினாலும் கமர்ஷியலாகவும் அவர் கொஞ்சம் சக்ஸஸான ஆளாக இருக்கிறார். இப்போ அவருடைய ஆடுகளமாக இருக்கட்டும், பொல்லாதவனாக இருக்கட்டும், வடசென்னையாக இருக்கட்டும், எல்லா படங்கள்லையும் பாருங்களேன், அவர் இந்த இடத்துல இந்த அரசியல் அந்த அரசியலுங்கிறதெல்லாம் தாண்டி மேக்கிங் நல்லா இருக்குது, ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, அந்த ஏரியா ஸ்டடி நல்லா பண்ணுறாரு, ராயபுரம் காசிமேடு, அதே சமயம் மதுரைனா மதுரையை நல்லா ஸ்டடி பண்ணுறாரு, சிந்தாதிரிப்பேட்டைனா அதை நல்லா ஸ்டடி பண்ணுறாருங்கன்னு அவர் அவருக்கு ஒரு மேக்கிங் வைஸ் அவருக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ரிவ்யூ வந்து ஓவரால் திரை ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. அப்படி இருக்கும்போது வெற்றிமாறன் தன்னுடைய ரசிகர்களை இப்படி அறிவாள் சுத்தியல்னா என்ன, விவசாயிகள் போராட்டம்னா என்ன, மலைவாழ் மக்களுக்கும் அரச பயங்கரவாதத்துக்கும் நடந்த சண்டை என்ன அப்படிங்கிறத நிஜத்திலே நடந்த சில விஷயங்களோடு கோர்த்து சொல்வதுங்கிறது மகிழ்ச்சி. விடுதலை படமே நல்ல முயற்சி தான். இப்போ ரெண்டாவது படம் எடுத்திருக்காரு. என்ன சில விமர்சனங்கள், கொஞ்சம் அந்த காட்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் வன்முறையாக இருந்தாலும் குழந்தைகள் பார்க்க முடியலன்னாங்க. ஆனால் அதுக்கு அவங்க ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து குழந்தைகள் பார்க்க வேணானே அவங்க சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கூடுமானவரை அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் குறைத்து எந்த அளவுக்கு உணர்வை கடத்த முடியும் கடத்தி இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்குது. இப்போ விடுதலை டூவில் அப்பட்டமான அரசியல் பேச போகிறார், வெளிப்படையாகவே அருவாள் சுத்தியில் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையில் ஒரு பெரிய விஷயம்தான். இதுக்கு பல பேர் விலை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா முற்போக்கான அரசியல் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு எம் ஆர் ராதா அவர்கள் நாடகத்தை தடை செஞ்சுருக்கிறாங்க. நாடக தடை சட்டம்னு ஒரு சட்டமே எம் ஆர் ராதாவுக்காண்டி கொண்டு வரப்பட்டது, அந்த தனிநபருக்காண்டி. அப்போ முற்போக்கான விஷயங்களை பேச முடியாது, மொழி சார்ந்து இனம் சார்ந்து பேசினா பிரிவினவாதி ஆயிடுவான். இப்படியெல்லாம் இருந்த சினிமாக்களில் அறிவாள் சுத்திலே காண்பித்து நாங்கள் தொழிலாளர்களுக்காக எடுக்கிறோம், ஆம் ஒரு நக்சல் போராட்ட வரலாறை நாங்கள் படமாக்குகிறோம் என்று சொல்கிற அளவிற்கு அவர்கள் வந்திருக்கிறாங்க. சென்சார் போர்டு பிரச்சனையெல்லாம் இருந்தாலுமே அதை தாண்டி இதையெல்லாம் நாங்கள் சொல்ல போகிறோம்னு அவர்கள் என்று சொல்லியிருப்பதும், அதை தவிர்க்க முடியாமல் இன்றைக்கி சென்சார்லாம் அனுமதிக்குதுன்னா ஓரளவு இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய புறச்சூழலின் மாற்றம். இன்றைக்கி சினிமாவில் எப்பா சாதி ஒழிப்பு அரசியல் பேசுகிறாங்க, பாட்டாளி வர்க்க அரசியல் பேசுகிறாங்க, பெண்ணிய அரசியல் பேசுகிறாங்க, தவிர்க்க முடியாத ஒரு மார்க்கெட்டாக இருக்குது.
படைப்பாளியை தாண்டி ரசிகனும் ஒரு முதிர்ச்சி பெற பெற படை படைப்புகளும் நல்ல முதிர்ச்சி பெறும். நம்ம வந்து வெறுமனே ஆட்டம் பாட்டம் ஹீரோயிசம் விசிலு கட் அவுட்டு பால் குடம் ஏற்றுறது ரேஞ்சுக்கு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் படை படங்கள் வரும். நம்ம நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய நிலைக்கு வரணும். இன்றைக்கி சமூக வலைதளங்களில் சில ஆரோக்கியமான உரையாடல்களும் நடைபெறுது. சமூக மாற்றத்திற்கான விவாதங்கள் பெரியாரை பற்றி, அம்பேத்கரை பற்றி, மார்க்ஸை பற்றி, அண்ணாவினுடைய பழைய நா நாடகங்கள் இதெல்லாம் பற்றிலாம் பேசுகிறாங்க. இளைஞர்கள் தேடி தேடி படிக்கக்கூடிய கூட்டமும் இருக்குது. ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி இந்த மாதிரி முற்போக்கான படங்களை தர வைத்திருக்கிறது. இதற்கான முன்னோட்டம்ங்கிறது ஏற்கனவே தமிழ் சினிமாவில் இருந்தாலும் எண்பதுகளில் தொடர்ச்சியில் இது போன்ற சிவப்பு சிந்தனை கொண்ட, நான் திராவிட இயக்க சினிமாக்கள் தனி, அதை நம்ம தனியாக பேசலாம், சிவப்பு சிந்தனை கொண்ட திரைப்படங்கள் எண்பதுகளின் தொடர்ச்சியிலேயே வந்துருச்சு. ஏழாவது மனிதன், கண் சிவந்தால் மண் சிவக்கும், எச்சில் இரவுகள், சிவப்பு மல்லி, அலை ஓசை, இந்த படங்கள்லாம் நீங்கள் பாருங்கள். முடிஞ்சால் யூடியூப்பில் தேடி பாருங்கள். இந்த படங்கள்லாம் வேறு ஒரு பேட்டர்னில் இருக்கும். ஏன்னா ரஜினி கமலும் போட்டி போட்டுட்டு ஹீரோயிசம் பண்ணி கொண்டிருந்த காலகட்டம் அது, அந்த எண்பதுகளின் தொடர்ச்சி. அப்போ அதுலேருந்து பேட்டர்லேருந்து விலகி இவங்க படம் எடுத்திருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஹீரோயிசத்தெல்லாம் விமர்சனம் பண்ணியே படம் வரும். எம்ஜிஆர் ஆட்சியில் எம்ஜிஆரை பற்றிலாம் சினிமா நடிகையெல்லாம் நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டான்னு சொல்லக்கூடிய வசனங்களும் அந்த மாதிரி படங்களில் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மாதிரி படங்களில். ஸோ அந்த மாதிரியான படங்கள்லாம் வந்திருக்கு. வெறும் இந்த ஆட்டம் பாட்டம், விஜய் அஜித் ஹீரோயிசம், நூறு பேர் அடிக்கிறது, சும்மா பறக்க விடுற படங்களை மட்டுமே பார்த்து வந்த நமக்கு விடுதலை மாதிரியான படங்கள் வெளிப்படையாக வந்திருக்கு. அந்த படங்களை விமர்சனங்கள் இருந்தால் பேசுவோம், முரண்பாடுகள் இருந்தால் விவாதிப்போம். ஆனால் முதலில் இது மாதிரியான தளங்களை உருவாக்கி இதை பேசணும் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி வைக்கிறதுங்கிறது நல்ல விஷயம். அந்த விதத்தில் விடுதலை டூவினுடைய அந்த ஃபஸ்ட்டு லுக்கே அருவாள் சுத்தியிலோடு தெரிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது அந்த துணிச்சலை நம்ம பாராட்டணும். வெற்றிமாறனுடைய துணிச்சலுக்கு பாராட்டு. சூரி இந்த படத்துலையும் ரொம்ப சிறப்பாக நடித்திருப்பாருங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. பார்ப்போம். எல்லாரும் மாதிரி விடுதலை டூவினுடைய அந்த வருகைக்காக நாம் காத்திருக்கிறோம். இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், உரையாடல்கள், அது குறித்து அழுத்தமான தரவுகள், சமூகத்திற்கும் சினிமாவுக்கும் இருக்கக்கூடிய பொருத்தப்பாடுன்னு பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.